அன்பான இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் நம்மை அடியெடுத்து வைக்கும்படி உதவி செய்திருக்கிறார். அவர் பாராட்டின கிருபை எவ்வளவு பெரியது. மாதத்துல கர்த்தர் நம்ம கொடுக்கிறதான வார்த்தை நாகூம் 1வது அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல கர்த்தரை போல நல்லவர் வேறு ஒருவரும் இல்லை. உங்க வாழ்க்கையில அவர் நல்லவராய் இருக்கிறார். இக்கட்டான காலங்களும் இக்கட்டான நாட்கள்னு சொல்லும் பொழுது ஒரு கடினமான சூழ்நிலையில நெருக்கப்பட்டு இருக்கிற ஒரு நிலைதான். ஒரு அரணான கோட்டை என்று சொல்லும் பொழுது ஒரு பாதுகாப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஒரு ஆபத்தான சூழ்நிலையில நெருக்கப்பட்டு என்ன செய்வதுன்னு தெரியாம ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் இருந்தா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராதான்னு சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இக்கட்டு நிறைந்த சூழ்நிலை இருக்கும் பொழுது அங்கேயும் அதிக பிரச்சனைகளும் அங்கேயும் ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையும் ஏற்படும் பொழுது நீங்க என்ன செய்வதுன்னு கலங்கி இருக்கீங்களா? இந்த புதிய மாதத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களை என்னைய பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு இக்கட்டு நாளில அரணான கோட்டையா இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு எதிரிகள் உங்களை நெருக்கி வந்தாலும், எவ்வளவு எதிரான சூழ்நிலைகள் இருந்தாலும் அவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி, எந்த ஒரு பிரச்சனையிலும் நீங்க சரிந்து விழாதபடிக்கு கர்த்தர் உங்களை நிமிர்ந்து நிற்கும்படி செய்வார். கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார். சோர்ந்து போகாதீங்க தேவனுடைய பிள்ளைகளே. இந்த வார்த்தையின் மூலமாக ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவரை நம்பி இருக்கிற உங்களுடைய காரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து உங்களை வழிநடத்த வேண்டும் என்பதை அறிந்திருக்கிறார். கர்த்தரையே நம்புங்கள், அவரே அரணான கோட்டையாய் உங்களுக்கு இருக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.